அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆறுயிர்க்காக அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கே கண்ட அயலாருள் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை அழித்து காப்பான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அருமைக்குரிய நண்பர்களே, இப்போ நான் எப்படிப்பட்ட ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கேன்னா, நான் இந்த நிகழ்ச்சியில் இங்கே இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னு எங்கள் வீட்டம்மாவுக்கு தெரியாது. நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியே வழியில் வந்து எங்கள் அண்ணனை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். பாலமுரளிவர்மன் அண்ணன் வந்திருக்காங்க, அவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்தேன். இந்த பக்கம் திரும்பி எங்கே இருந்தாலும் உடனே வரோம்னு சொல்லி போனதுடனே நம்ம வந்து என்னுடைய அருமை தோழி ஒரு நாள் தவிர்க்க முடியாது. இந்த சந்தர்ப்பம் வந்து எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது. ஆனால் தமிழ்வாணன் அண்ணன் கூடலாம் வந்து பகிர்ந்துக்கிறது. நாங்கள் வந்து கல்கண்டு ரொம்ப சின்ன வயசுலேருந்து, அஃப்கோர்ஸ் இன்னும் சின்ன வயசு தான் வச்சுக்கோங்களேன், அந்த அதுக்கு முந்தின சின்ன வயசுலேருந்து வந்து அப்போ வந்து அண்ணனுடைய புத்தகங்களை படித்து நிறைய விஷயங்கள், நேரம் தவறாமை பற்றி அண்ணன் எவ்வளோ சொல்லியிருப்பாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் கவனிச்சிக்கலாம் தெரியல, பேசுகிற போக்கில் அண்ணா மாதிரி டக்குன்னு அப்படியே ஒரு வாட்சை பார்த்துட்டு அப்படியே வந்து டயர் முடிச்சாங்க. கரெக்டாக அந்த 3 நிமிஷத்தில் முடிச்சாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பங்க்சுவலான ஒரு விஷயம். நிறைய ஆச்சரியமான விஷயம். அவங்க முதலே சொன்னது போல் இந்த வெயிலில் குறைந்தபட்சம் நிழலுக்காவது நீங்கள் எல்லாம் இங்கே ஒதுக்கிருந்தீங்கன்னா உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகள். ஏன்னா புத்தகம் வெளியிடுறது வந்து அண்ணன் தமிழ் அண்ணன் அழகாக சொன்னாங்க, பெரிய சிரமம் வந்து எழுத்தாளராக இருப்பது, எல்லாருக்கும் எழுத வராதுன்னாங்க. நான் அதுல இருந்து சின்னதாக கொஞ்சம் வேறுபடுறேன், முரண்படலாம் வேறுபடுறேன். புத்தகம் எழுதுவதை விட மிகப்பெரிய தியாகம் அது வந்து பர்சனோட தியாகம் அந்த புத்தகங்களை வெளியிடுவது. எழுதுவது கூட எல்லாருக்கும் வாச்சிரும். ஆனால் ஒரு சினிமா படத்தில் கூட ஒரு மினிமம் கேரண்டியாக ஒரு 1 கோடி ரூபா போட்டால் 1.5 கோடி ரூபா எடுத்துலாங்கிற மாதிரி வந்துடும். புத்தகங்கள் வெளியிடுறதுல என்ன நடக்கும்னே தெரியாம ஒரு பெரிய லைப்ரரியில் வாங்குவாங்களா, மற்றவங்க வாங்குவாங்களா, இங்கே ஸ்டால் கிடைக்குமா கிடைக்காதா, திடீர்னு ஸ்டால் கேன்சல் ஆகுமா தெரியுமா, அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாம ஏகப்பட்ட பதட்டத்திலே நம்ம இருந்துக்கிட்டு ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணி கொண்டு வரது வந்து இந்த நூல்குடில் பதிப்பகம் வந்து அதை ரொம்ப ஆச்சரியமா செய்து ரொம்ப லேட்டஸ்டா வந்த ஒரு நிறுவனம் 3 புத்தகங்களை இன்றைய வெளியிடுகிறது. அதில் முதல் புத்தகமாக அந்த புத்தகம் இருக்கிறது. அவர்களுடைய முயற்சிக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்தையும் தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி புத்தகம் எழுதுபவர்கள் வருவதை விட புத்தகங்களை வெளியிடுபவர்களுக்கு அதிகம் தேவை. நீங்க வந்து சினிமா அண்ணன் வந்து திரைத்துறையில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் தெரியும். டைரக்டர் ஆகிறதோ ஸ்டோரியை பண்றதோ கதாநாயகன் ஆகிறதோ இல்லை, அதை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மாதிரி வெளியீட்டாளர்கள் அதிகமாக போட்டி போட்டு முண்டியடித்து எனக்கு ஸ்டால் கொடுங்க, நாங்கள் புக் ரிலீஸ் பண்றோம்னு அப்படி வரக்கூடியதான் மிகப்பெரிய. புரவலர்கள் இருந்தால் தான் புலவர்களுக்கான மதிப்பு. புரவலர்கள் இல்லைன்னா புலவர்கள் இருந்தது பிரயோஜனம் இல்லை. இந்த புத்தக வெளியீட்டாளர்களுக்கான நம்பிக்கை தர வேண்டியது எதிரே இருக்கக்கூடிய நீங்கள். இது வந்து இரும்படிக்கிற இடத்துல ஈக்கெண்ண விளம்பாங்க. என் வாழ்க்கையில நான் புத்தகங்களை படிச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆகி போச்சு. புத்தகங்களை படிக்கிறது இல்லை. என்னைக்கு லாரி மோதி வாலிபர் வழின்னு செய்தி எழுத ஆரம்பிச்சோனோ அன்னைக்கே படைப்பாளி பாண்டையும் சேர்ந்து பலியாயிட்டான். அது வந்து நான் முன்னாடிலாம் சின்ன வயசுல வந்து நிறைய கவிதை எழுதி கதை புத்தகம் எழுதி நாங்களாம் வந்து வெளியிட்டு நாங்களே எங்கள் ஊரில் கோதாவிலாசம் ஆப்செட் பிரஸ்ன்னு ஒரு பிரஸ் உண்டு. அவங்கள்ட்ட போய் முத முதல்ல போய் பத்திரிகை நடத்துறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டேன். நான் சொல்ல 1991 அப்போ வந்து ஒரு 300 காப்பி அடிக்கிறதுக்கு 600 ரூபா ஆகுனாங்க. 91ல 600 ரூபா. நான் ஸ்கூல் படிச்சிருந்த பையன், அவ்வளோலாம் கட்டுப்படியாதுன்னு சொந்தமாக கையில எழுதிட்டு போயிட்டோம். நாங்களே பத்திரிகை எடுத்து நாங்களே வெளியிட்டு நாங்களே படிச்சுக்கிறோம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டோம். முழுக்க முழுக்க பத்திரிகைகள், செய்திகள் யார் பின்னாடியாவது ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி வாழ்க்கை ஆகி போச்சு. அதுக்கிடையில் அந்த மாதிரி புத்தகங்கள் 24 கேரட் தங்கம், நெளியிற சொல்லி எங்களை மாதிரி நாங்களாம் 16 கேரட் தான், நிறைய டைலூட் பண்ணியாது, 24லாம் கிடையாது, 16 தான் இப்போ. ஏன்னா எங்கள் ஊரில் நிறைய நகை கடைகள் உண்டு. இந்த 16 கேரட் தான் அண்ணன் சொன்ன மாதிரி இந்த பழங்கால நகைகள்லாம் கூட சேர்ந்து செய்யலாம். எவ்வளோ நெளிச்சாலும் தாங்கும், எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம், நாங்கள்லாம் எவ்வளோ விமர்சனங்கள் பண்ணாலும் தாங்குவோம். இந்த 24 கேரட் தங்கம் வந்து நகைகள் செய்கிறதுக்கான மூலதனமாக நிச்சயமாக இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம வந்து இதுதான், நம்ம வந்து என்னெல்லாம் வாழ்க்கையில் சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். அதற்கான சேர்க்கறதுக்கான மூலப்பொருளாக இந்த புத்தகம் இருக்கும்னு ரொம்ப திடமாக நம்புகிறேன். தோழி வந்து நிறைய அந்த சிரித்த முகம், நான் வந்து அந்த உள்ள எழுத்துல தான் இருக்கேன். சிரித்த முகம் வந்து எப்பயுமே ஈர்க்கும். அது வந்து எதிராலையும் சிரிக்க வைக்கும். அதான் நம்ம வந்து சாதாரண முகத்திலே நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு எழுத்து இதுதான். நம்ம எல்லாரையுமே சிரிக்க வைப்போம், நிறைய பேரை சிந்திக்க வைப்போம். நாடு முன்னேறட்டும், நாம் எல்லாம் நல்லா இருப்போம். இந்த நிகழ்ச்சியில் கலந்தோட மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. வணக்கம்.